Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம சும்மா ரிஷியை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாப்புல. நகையை வச்சு ஒரு சூப்பராக ஒரு கேமை விளையாண்டுட்டாப்புல. இப்போ ரிஷி போய் நேராக பரமங்கிட்ட, இதை நீ தான் செஞ்சிருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாப்புல. இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உன்னால் வந்து இளமதி மேலே கையை கூட வைக்க முடியாது அப்படின்னு நம்ம பரம சொல்ல, இப்போவே பாரு உன் கண்ணு முன்னாடியே இளமதிக்கு நான் நலுங்கு வைக்க போகிறேன் கையால் தொட்டு அப்படின்னு போகிறாப்புல. அதே மாதிரி சந்தனம் குங்குமத்தெல்லாம் எடுத்து இளமதிக்கு வச்சு விட போகிற நேரத்தில் கரெக்டாக ஃபோன் வருது ரிஷிக்கு. உயர் அதிகாரி ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உன்னோட கன்னை யாரோ எடுத்துக்கிட்டு எனக்கே ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல, ரிஷியோட கன்று என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கன்னை வச்சு ஏதாச்சும் செய்யறதுக்குள்ளே முதல்ல போய் கன்னை கண்டுபிடிடா அப்படின்னு சொன்ன உடனே ரிஷி அங்கேருந்து அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே போய் தேடினா கன்று இல்லை, அந்த கன்று நம்ம பரமங்கிட்ட தான் இருக்குது. உடனே ரிஷிக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரில, நேராக பரமங்கிட்ட தான் வராப்புல. நான் சொன்னேன்ல உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு பரம சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.